மீன் வாங்க போனால் நமக்கு வந்து மீன் காஸ்ட்லியாக இருக்குது. அது மாதிரி மீனும் கிடைக்கிறது இல்லை, இல்லைன்னா பழைய மீனாக தான் தராங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு கருவாடே வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்றலாம். மீன் சாப்பிட்ணுன்ற போது நம்ம கருவாடு வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் மீன் குழம்பு மசாலா பொடி நம்மகிட்ட இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட அது இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வச்சுட்டு கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். பாருங்கள், மசாலா வதக்கிறதுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 மிளகு மட்டும் சேர்த்துக்குங்க போதும், வேறு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். பாருங்க, வெங்காயமும் வதங்கட்டும். இதில் வந்து ஒரு அரை தக்காளி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரை தக்காளியை இதில் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், இதில் 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வதக்கி வச்சுருக்கிறதை எடுத்து இந்த தேங்காயிலே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். சோம்பு மிளகு எல்லாமே எடுத்துக்கலாம். இதிலேருந்து எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ணுவோம், வாழைக்கருவாடு எடுத்து வச்சுருக்கோம்ல ஒரு பேக்கெட் அளவுக்கு. இதில் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியை இதில் ஊற்றிடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும், நமக்கு அதில் இருந்து அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு வரும். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம தாளிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம தண்ணி ஊற்றினோம்னா போதும். இதில் வந்து அதாவது இது சின்ன குட்டி ஸ்பூன்றதுனால கடுகு வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதில் வந்து 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதுலேயே ஒரு 5-6 மிளகு போட்டுக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். இப்போ இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்குவோம்.
ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் இருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய தக்காளியாக, இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் இந்த சைஸ் போட்டிங்கன்னா போதும். ஏன்னா ரொம்ப முருங்கைக்காய் இதெல்லாம் ரொம்ப போட்டுட்டோம் அப்படின்னு வைங்களேன், இந்த கருவாடோட அந்த வாசனையவே எடுத்துரும். அதனால நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இதுக்குன்னு கருவாட்டுக்குன்னு ஒரு வாசம் இருக்கும் இல்லையா, அதனால நம்ம வந்து இது கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டுக்காக இதை சேர்த்தா போதும். பாருங்க, இப்போ வந்து இதில் ஒரு 6-5 கத்திரிக்காயும் சின்ன பீஸ் அளவுக்கு முருங்கைக்காயும் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிடணும். சுடுதண்ணி ஊற்றுனதுனால எல்லா அழுக்கெல்லாமே நல்லா வந்துடும். ஒரு 4-5 வாட்டி கழுவிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு பாருங்கள், இந்த ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு மீன் குழம்பு பொடி வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு புளி, அதாவது நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு வச்சிடலாம். அது மாதிரி கருவாடும் பார்த்திங்கன்னா நல்லா சுடுதண்ணியில் சுடுதண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இதில் இருக்க தோலில் இருக்க அழுக்கெல்லாம் பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இப்போ நான் 2 வாட்டி கழுவிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் நல்லா ஃபுல்லாக நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் உங்களுக்கு. நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். பாருங்க, தண்ணியே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு.
அது பளிச்சுன்னு கழுவியாச்சு. இதுக்கு மேலே கழுவுனீங்கன்னா சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். நல்லா கழுவியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துட்டு வெந்த முக்கால், அதாவது கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் அளவுக்கு புளியை இதில் ஊற்றிடலாம். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், புளியை ஊற்றிட்டு இப்போ 2 நிமிஷம் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா வந்து குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், பாருங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே வந்து முக்கால் பாகம் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் நம்ம வந்து இந்த மசாலாலாம் ஊற்றி இன்னும் நல்லா கொதிக்க வைப்போம். அதனால் மசாலா இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ மசாலாலாம் ஊற்றிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு, இந்த மசாலா ஒட்டி இருக்கு இல்லையா, அதனால் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடலாம். ஏன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகும் போது இன்னும் திக்காகும். இப்போ பாருங்கள், இப்போ மசாலாவும் ஊற்றிட்டோம். இப்போ அந்த கருவாடும் நல்லா கழுவியாச்சு, நல்லா பளிச்சுன்னு கழுவிட்டோம் பாருங்கள். இந்த கருவாடையும் எடுத்து இதில் போட்டுடலாம். இது ஒரு பேக்கெட் கருவாடு, இதை அப்படியே போட்டுடலாம். கருவாடையும் போட்டுட்டோம், மசாலும் ஊற்றிட்டோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். நான் காரம் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னொரு 1/4 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு போட்டிங்கனாலே நல்லா ஜம்முன்னு இருக்கும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கருவாடு எல்லாமே போட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கத்திரிக்காய் எல்லாமே நல்லா பாருங்கள், கருவாடு எல்லாமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். தட்டை மூடி வச்சுருவோம். லேசாக அந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி கொஞ்சம் மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ குழம்பு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம், கருவேப்பிலையும் போட்டுடலாம். ஒரு இணுக்கு போட்டுட்டு ஒரு நல்ல கருவாட்டு குழம்பு நல்லா ஜம்முன்னு சூப்பராக வச்சாச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம்.
அதாவது கருவாடு அப்படின்னாலே சின்ன பசங்கள்லாம் கூட ஓடி போவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட சொல்லாமல் செஞ்சுட்டு அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, என்னம்மா குழம்பு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கும். நம்ம செய்கிற மெத்தடில் தான் இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. சுத்தமாக வந்து கவுச்சி வாசனையே இல்லாமல் நல்லா மீன் குழம்பு சுவையில் கருவாட்டு குழம்பு நல்லா அருமையாக வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இதே மாதிரி ஒரு குழம்ப களி கிண்டி கொடுங்க. அப்படி இல்லைன்னா சாதம் நல்ல வெற வெறையாக வடித்து வச்சுட்டு இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சுட்டு ஒரு முட்டை ஒன்று வேச்சு வச்சுருங்க. சாப்பிட்றதுக்கு சும்மா அருமையாக இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.